அன்பும் அறிவும் கொண்ட நட்பு வட்டமே, உங்களுக்கு எனது வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நீங்கள் எல்லோரும் என்னிடம் கேட்கின்ற ஒரு கேள்வி, குபேரமனை, கோடீஸ்வரமனை, யோகமனை இதையெல்லாம் அமைத்துக் கொடுக்க முடியுமா என்று கேட்கிறீர்கள். நீங்கள் கேட்பது கடையிலே, பலசரக்கு கடையிலே அது பொன்னியரிசி இருக்கிறதா, ஐயா ரெட்டி இருக்கிறதா, கிச்சடி சம்பா இருக்கிறதா என்று கேட்பதை போல வாஸ்துவிலே அவ்வளவு சுலபமாக ஒன்றை உருவாக்க முடியாது. வீடு என்பது வாஸ்துவை பொறுத்தவரை வாஸ்து விதிகளை பயன்படுத்தி வீடு அமைத்தால், வாஸ்து விதியின்படி தெற்கு மேற்கு உயர்ந்து வடக்கு கிழக்கு தாழ்ந்திருந்தால், வாஸ்து விதியின்படி தென்கிழக்கிலே சமையலறை தென்மேற்கிலே படுக்கையறை என்று உருவாக்கினால் அது பஞ்சபூத சக்தியை பங்கெடுத்து தனக்கு பெயர் எடுத்துக்கொண்டு நம்மை சுகமாக வாழ வைக்கும் என்பதுதான் உண்மை. அதற்கு மேல் அந்த இடம், அந்த கட்டிடம், அந்த வீடு அமைந்த இடமானது எந்த அளவுக்கு பலமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு அந்த வீடு பலத்தை கொடுக்கும், பலத்தை கொடுக்கும், வாழ்க்கையை செழுமைப்படுத்தும் என்று சொல்லலாம். உதாரணமாக நான் என்னுடைய கிராமத்திலே ஒரு ஏக்கர் பூமியை விற்றால் அருகாமையில் இருக்கிற நகரத்திலே ஒரு சைட் தான் வாங்க முடியும். அந்த ஒரு ஏக்கர் சைட்டை விற்றால் தலைநகரத்திலே, மாநகரம் போன்ற நகரங்களிலே ஒரு சென்ட் தான் வாங்க முடியும். அந்த ஒரு சென்டை விற்றால் பெரிய மும்பை, சென்னை போன்ற இடங்களிலே ஒரு சதுர அடி தான் வாங்க முடியும். ஆக அந்த இடத்துக்கு என்ன வலிமை இருக்கிறதோ, என்ன பவர் இருக்கிறதோ, பலம் இருக்கிறதோ அதுக்கான விலையை அங்கே தருகிறார்கள். அதனை போல வாஸ்துவும் கூட எந்த அளவுக்கு இடத்தின் திறன் நல்லதாக இருக்கிறதோ, எந்த இடத்துல இடம் வளர்ந்ததாக இருக்கிறதோ, எந்த இடத்துல இடம் செழுமையாக இருக்கிறதோ அந்த இடத்துல அமைந்த மனை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதில் நீங்க கேட்கின்ற குபேர யோகமும் வரும், பிரபல யோகமும் வரும், கோடீஸ்வர யோகமும் வரும். மாறாக பெயர் வைப்பதால் ஒன்று நடந்து வராது. நம்மை பார்க்கிறோம், நடராஜன் என்று பெயர் பெற்றவர்கள் எல்லாம் காலம் முழுக்க முட்டி வலி இல்லாமல் இருப்பதில்லை. கண்மணி என்று பெயர் வைத்தவர்கள் கண்ணாடி போடாமல் இருப்பதில்லை. கோடீஸ்வரன் என்று பெயர் வைத்தவர்கள் எல்லாம் வங்கிக்கு வந்து கடன் வாங்காமல் இருப்பதில்லை. அதுபோல ஏன் பிச்சைமுத்து என்று பெயர் வைக்கிறார், அவர்தான் உலகிலேயே தர்மம் அதிகம் செய்வதாக இருக்கிறார். இப்படி பெயர் என்பது நாம் பெற்ற குழந்தைக்கு தாயும் தகப்பனும் சந்தோஷத்தின் பேரில், மகிழ்வின் பேரில் தங்களுக்கு கிடைத்த செல்வத்தை கொஞ்சுவதற்காக ஒரு உருவாக்குகிறது அந்த பெயர். ஆனால் அது அவங்களுடைய வாழ்க்கை அமைப்புக்கு அதுவே உறுதுணையாக இருந்து விடாது, அதுவே காரணமாக இருந்தால் அதன்படியே வாழ மாட்டார்கள். அதனை போல நகரத்துக்கு பெயர் வைப்பதும், வீட்டுக்கு பெயர் வைப்பதும், வாஸ்து யோகத்துக்கு பெயர் வைப்பதும் ஒரு மன திருப்தியும் மன நிறைவும் தானே தவிர வாழ்க்கையை அது தராது என்பதை புரிந்து கொண்டு சரியான இடத்திலே இடம் எடுத்து அந்த இடத்திலே சரியான முறையிலே வீடு கட்டினால் எல்லா சகல சௌபாக்கியங்களோடு நாம் வாழுவோம். அதை பயன்பெற்றுங்கள், பின்பற்றுங்கள், பயன்படுங்கள் என்று கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.